அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, இந்த இலங்கையிலே குறிப்பாக இப்போது அதுவும் தமிழர்களுடைய பகுதியில் வடக்கு கிழக்கு பகுதிகளில் இப்போது மாவீரர் நாள் எதிர்வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் நாள் நிகழ்வு அஞ்சலிகள் கடைபிடிக்கப்பட இருக்கின்றது. எனவே இந்த நிகழ்வுக்காக மாவீரர் வாரம் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. எனவே இப்போது எழுச்சியுடன் இந்த மா வடக்கு கிழக்கினுடைய பல பகுதிகளிலும் தமிழர்களுடைய பல பகுதிகளிலும் மாவீரர் நினைவு அஞ்சலியை இப்போது எழுச்சியுடன் அஞ்சலிப்பதற்கு இப்போது தமிழர்கள் தயாராகி வருகின்றார்கள் என்ற செய்தியும் இப்போது வெளிவந்து கொண்டே இருக்கின்றது. இதில் மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது, யாழ்ப்பாணத்தினுடைய நல்லூர் நல்லூரிலே குறிப்பாக மாவீரர்களுடைய கல்வெட்டுக்கள் அல்லது பெயர்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுக்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்ற நினைவாலயம் என்ற அடிப்படையிலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிற உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஒரு விடயம் என்று சொல்லலாம். யாரும் ஆவணப்படுத்தாத விடயத்தை இப்போது அவர்கள் செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள் விடுதலை புலிகளுடைய காலத்திற்கு பின்னர் என்று சொல்லலாம். அது மாத்திரமல்லாமல் கடந்த நல்லாட்சி அரசாங்கத்திலே நினைவு இந்த நினைவஞ்சலி, அதாவது மாவீரர் நினைவு நினைவஞ்சலியானது நடந்த எழுச்சியை விட இந்த காலகட்டத்திலே கொஞ்சம் அதிகமாகவே இருக்கின்றது மாவீரர் நினைவஞ்சலி எழுச்சி நிகழ்வுகள் என்பது. காரணம் என்னென்னு பார்க்கின்ற போது, குறிப்பாக அந்த மாவீரர் துயிலும் இல்லங்கள் இல்லாத வெவ்வேறு கிராமங்களிலே கிராம மட்டங்களிலே அந்த மாவீரர் நினைவஞ்சலிகளை அல்லது மாவீரர் துயிலும் இல்லங்கள் போன்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அங்கே நினைவஞ்சலிகளை மேற்கொள்வதற்கும் சிகப்பு மஞ்சள் கொடிகளை கட்டி காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது வடக்கு கிழக்கினுடைய பல பகுதிகளிலும் இடம்பெற்று வருகின்றது. உண்மையிலேயே ஒரு தமிழர்களுடைய இன்னும் ஒரு எழுச்சியை காட்டி நிற்கின்றது. தமிழர்களுடைய தேசிய உணர்வையும் மாவீரர்களுக்கு கொடுக்கின்ற சிரம் தாழ்ந்த அஞ்சலிகளையும் சிரம் தாழ்ந்த வணக்கங்களையும் இந்த விடயம் காட்டி நிற்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த ஜனநாயக போராளிகள் கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற வேந்தன் அவர்கள் ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கின்றார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம். இதுவும் கொஞ்சம் கவனத்தை ஈர்த்த விடயமாக இருக்கின்றது. மாவீரர் துயிலும் இல்லங்களிலே இராணுவ முகாம்கள் இருக்கின்றது. எனவே அந்த மாவீரர் துயிலும் இல்லங்களில் இருக்கின்ற இராணுவ முகாம்கள் அகற்றப்படுகின்ற போது உண்மையிலே சிறப்பான ஒரு விடயமாக இருக்கும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்தோடு மாத்திரமல்லாமல் தமிழர்கள் ஐக்கியம் என்ற விடயத்தையும் அவர் பேசியிருக்கின்றார். இதுல மிக முக்கியமான விடயம் இன்னும் ஒன்று என்று பார்க்கின்ற போது, இந்த சரோஜா சாவித்ரி போல்ராஜ், அதாவது மாத்தறை மாவட்டத்திலிருந்து முதல் முதலாக பாராளுமன்றம் தெரிவாகி இருக்கின்ற ஒரு தமிழர் என்று சொல்லலாம். மாத்தறையிலே இருக்கின்ற ஒட்டுமொத்த தமிழர்களுடைய வாக்குகளை சேர்த்து ஒரு தமிழருக்கு வாக்கிட்டால் கூட அவர் பாராளுமன்றம் வர முடியாது. ஆனால் இங்கே சரோஜா சாவித்ரி போல்ராஜ் என்ற ஒரு தமிழ் பெண், அதுவும் மாத்தறை மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றம் வந்திருக்கின்றார். நூற்றி ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்துக்கும் அதிகமான விருப்பு வாக்குகளை பெற்றுத்தான் அவர் அங்கே பாராளுமன்றம் வந்திருக்கின்றார். எனவே இது அனுர ஆட்சியிலே ஒரு மிகப்பெரிய மாற்றம் என்பதை உண்மையிலேயே சிங்கள மக்களும் ஒரு தமிழருக்கு வாக்கிட்டு அனுப்பிய சம்பவம் என்றால் இதை மறுத்துவிட முடியாது. எனவே அவர் குறிப்பிட்ட விடயமும் கொஞ்சம் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. இந்த இதுவரையிலே எந்த ஒரு தமிழ் அரசியல்வாதிகளும், அதுவும் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழ் அரசியல்வாதிகள் சிந்திக்காத, தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் சிந்திக்காத ஒரு விடயத்தை சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார். உண்மையிலே அவர்கள் பாராட்டை சொல்ல வேண்டும். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, ஒரு தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு தன்னுடைய கருத்தை தெரிவித்ததாக ஒரு சில இந்த இணைய வழி பத்திரிகைகள் இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றது. அவர் குறிப்பிட்ட விடயமானது, வடக்கு கிழக்கிற்கு வெளியே குறிப்பாக தெற்கிலே வாழ்கின்ற தமிழர்களுடைய நிலை பொருளாதாரமாக இருக்கலாம், கல்வி நிலையாக இருக்கலாம், தமிழர்களுடைய நிலையானது மிக மிக பின்தங்கிய நிலையிலே காணப்படுகின்றது. இது நூற்றுக்கு நூறு வீதம் உண்மையான விடயம்தான். வடக்கு கிழக்கிலே நாங்கள் இரு தமிழர்கள் பெருவாரியாக இருப்பதனால் எங்களை நாங்களே பார்த்துக் கொள்கின்றோம். ஆனால் தென்னிலங்கையிலே அப்படி அல்ல. எப்போதும் அடக்குமுறைகளுக்கும் ஒடுக்குமுறைகளுக்கும் உட்பட்டுத்தான் இருப்பார்கள். எனவே அவர்களுடைய கல்வி முறை என்பது மிக மிக பின்தங்கிய நிலை காணப்படுகின்றது. அத்தோடு ஒரு தமிழர்கள் தமிழிலே கல்வி கற்பதற்குரிய பாடசாலை அங்கே இல்லை. இதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அங்கே தமிழர்கள் கல்வி கற்பதற்கு தமிழ் பாடசாலைகள் என்பது தென்னிலங்கையிலே குறிப்பாக அவர் சொல்கின்ற இந்த மாத்தறை போன்ற மாவட்டம், காலி, களுத்துறை போன்ற மாவட்டங்களிலே அங்கே இல்லை. காரணம், அங்கே சிங்கள இனவாத பேச்சுக்கள் அதிகமாக இருக்கும். அத்தோடு தமிழ் பாடசாலைகள் இருந்தால் என்ன நடக்கும் என்பது தெரியும். இது இப்போது இல்லை, இதற்கு முற்பட்ட காலங்களிலே. ஆனால் இப்போது அந்த நிலை மாறி வருகின்றது. இன்னும் அது மாற்றப்பட வேண்டும் என்ற விடயத்தையும் ஜனாதிபதி அவர்களுக்கு இந்த சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு இது மாற்றப்படும் என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். வடக்கு அதே போன்று தெற்கு என்ற தமிழர்கள் சிங்கள மக்களை ஒன்றிணைத்து பயணிப்பதற்கு இந்த Anura Kumara Dissanayake அரசாங்கம் முயற்சிப்பதாகவும் இந்த சரோஜா சாவித்ரி போல்ராஜ் குறிப்பிட்டிருக்கிறார். அத்தோடு தமிழர்களுடைய வழிபாட்டு தலங்கள், தமிழர்கள் வழிபாடு செய்வதற்கு கூட தெற்கிலே வழிபாட்டு தலங்கள் இல்லை என்ற தலங்கள் இல்லை என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். அதுவும் உண்மையான ஒரு விடயம்தான். எண்பத்தி மூன்று கால பகுதியில் அது அழிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. அடுத்தோடு தமிழர்கள் நிம்மதியாக அங்கே வாழ முடியாத நிலையும் ஒரு காலகட்டத்தில் இருந்தது எல்லோருக்கும் தெரியும் தான். இந்த விடயத்தை தெற்கு வடக்கு அரசியல்வாதிகள், தமிழ் தேசியம் பேசுகின்ற அரசியல்வாதிகள் குறிப்பாக வடக்கு கிழக்குக்குள்ளே மட்டுப்பட்டு போய்விடுவார்கள். மலையகம் பற்றியும் அவர்கள் சிந்தித்ததில்லை. இப்போது இருக்கின்றவர்கள் முன்னர் சிந்தித்தார்கள், இப்போது இருக்கின்றவர்கள் சிந்தித்தது குறைவாகத்தான் இருக்கின்றது. அதோடு தெற்கிலே வாழ்கின்ற தமிழர்கள் நிலை பற்றி என்று கனவிலே கூட அவர்கள் நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள். காரணம், அவர்கள் வடக்கு கிழக்கை பற்றி மாத்திரம்தான் பேசிக் கொண்டிருப்பார்கள். எனவே இந்த சரோஜா சாவித்ரி போல்ராஜ் இந்த விடயத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார். என்னுடைய நண்பர் ஒருவரும் இந்த நீர்கொழும்பு மாவட்டத்தில் இருக்கின்றார். அவர் தமிழ் பேசக்கூடிய ஒருவர், தமிழர்கள் அவர்கள். ஆனால் தமிழை கொச்சையாகவும், அதாவது கொச்சை தமிழிலும் நன்றாக சிங்களத்தை பேசக்கூடிய தன்மையும் கொண்டிருக்கின்றார். தமிழை அவர் எழுதுவாரா என்று கேட்டால் நிச்சயமாக அவரால் தமிழ் எழுத முடியாது. ஆனால் சிங்களத்தை நன்றாக எழுதுவார். இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, அந்த இடத்திலே ஒரு தமிழ் பாடசாலை இல்லை. அவர்கள் சிங்கள பாடசாலைக்கு தான் அங்கே சென்று கல்வி பயில வேண்டிய நிலை இருக்கின்றது. இதனால் காலங்கள் கடந்து போகின்ற போது தமிழ் அந்த இடத்திலே, அதாவது தமிழர்கள் முற்றுமுழுதாக சிங்களவர்களாக மாறிய நிலை காணப்படும். இது இப்படியான விடயம் இந்த நீர்கொழும்பு மாவட்டத்திலே பெருவாரியாக இருக்கின்றது. நீர்கொழும்பினுடைய பெருவாரியான கரையோர பகுதிகளிலே தமிழர்கள் இருக்கின்றார்கள். கொச்சை தமிழும் கொச்சை சிங்களமும் கலந்துதான் அங்கே அவர்கள் பேசுகின்றார்கள் என்று சொல்ல வேண்டும். அத்தோடு அவர்கள் கல்வி பயில்வதற்கு தமிழ் பாடசாலைகள் இல்லாத நிலை காணப்படுகிறது. இந்த விடயத்தை இந்த சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்கள் கொண்டு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார். இதை நாங்கள் சரிவர சரி செய்வோம் என்றும், அத்தோடு தமிழ், ஆங்கிலம், சிங்களம் என்ற மூன்று பாடங்களும் கட்டாய பாடங்களாக்கப்பட்டு இன நல்லிணக்கம் என்பது பேணப்படும் என்ற விடயத்தையும் இந்த சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இவர் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சராக அனுர அரசாங்கத்தில் இருக்கின்றார். உண்மையிலேயே இவருடைய குரல் என்பது பலர் மத்தியிலும் கேட்கப்படுகின்ற குரலாகவே இருக்கும் என்று சொல்ல வேண்டும். எனவே இந்த விடயத்தை அனுரகுமார திசாநாயக்க நிறைவேற்றுவார் என்பதை அவர் ஆணித்தரமாக குறிப்பிட்டிருக்கிறார். எனவே உண்மையிலே நிறைவேற்றப்படுகின்ற போது சிறப்பாக இருக்கும். உண்மையான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த அம்பாந்தோட்டை, காலி, களுத்துறை, மாத்தறை போன்ற இடங்களிலே அதிகமாக இந்த இனக்கலவரங்களினால் பாதிக்கப்பட்ட பகுதிகள். இங்கிருக்கின்ற தமிழர்கள் எல்லோருமே வெளியேறி இருந்தார்கள். இப்போதும் இருக்கின்றார்கள் தமிழர்கள். அந்த பகுதிகளிலே ஆலயங்கள் இருக்கின்றது, சைவ ஆலயங்கள் எல்லாம் இருக்கின்றது. ஆனால் தமிழர்களுக்கான பாடசாலைகள் என்பது அந்த இடங்களிலே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே அந்த விடயத்தை அவர் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். உண்மையிலேயே சிறப்பான ஒரு விடயம். அவருக்கு பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இது சிறப்புற இடம்பெறுகின்ற போது அல்லது இது நிறைவேற்று அல்லது இது சரி செய்யப்படுகின்ற போது உண்மையிலேயே சிறப்பாக இருக்கும். அதோடு இந்த அனுரகுமார திசாநாயக்கவனுடைய இந்தியாவிற்கான பயணம் தான் இப்போது கொஞ்சம் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கே இந்தியாவுக்கான பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். கடந்த இருபத்தி ஓராம் தேதி ரணில் விக்ரமசிங்கே இந்தியாவுக்கு சென்றிருக்கின்றார். எதிர்வருகின்ற முப்பதாம் தேதி தான் அவர் இலங்கைக்கு வர இருக்கின்றார். இந்த பயணமானது ராஜதந்திர ரீதியிலும் சர்வதேசத்தாலும் கடுமையாக அவதானிக்கப்பட்டு வருகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த விடயத்தை இந்த விஜித ஹேரத், வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் கூட இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு அனுரகுமார திசாநாயக்கவும் எதிர்வருகின்ற மாதம், அதாவது இந்த மார்கழி மாதம் இரண்டு அல்லது மூன்றாவது வாரத்திலே இந்தியாவுக்கான பயணத்தை மேற்கொள்ளலாம் என்று மேற்கொள்வதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார் இந்த விஜித ஹேரத் அவர்கள். அதோடு முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இந்தியாவுக்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அவர் இந்தியாவுக்கு பயணத்தை இந்தியாவுக்கான பயணத்தின் அடிப்படையிலே ஏதோ ஒரு காய் நகர்த்தல் இடம்பெறுகின்றதோ என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இந்தியா ஏதும் திட்டங்களை தீட்டுகின்றதோ என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு இந்தியாவிலே ஒரு பல்கலைக்கழகத்திலே உரையாற்றி இருக்கின்றாராம் ரணில் விக்ரமசிங்கே. அவர் உரையாற்றுகின்ற போது ரணில் விக்ரமசிங்கே மோடிக்கு இடையிலே பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், இலங்கை சார்ந்து, இலங்கை இந்தியா சார்ந்து பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. அதோடு பல தூர நோக்கு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இலங்கை இந்திய இணைப்பு என்ற விடயம்தான். இதிலே மிக முக்கியமாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே பால விவகாரம் பேசுபொருளாக இருந்தது. கடலின் அடித்தளத்தினூடாக குழாய்களை அமைத்து திருகோணமலைக்கு எண்ணெயை கொண்டு வருவதற்கான திட்டங்கள், அத்தோடு அதானிக்கு சொந்தமான காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்கள், அதே போன்று கொழும்பு மேற்கு முனையம் அதானி அபிவிருத்தி திட்டங்கள், அத்தோடு இந்த பாதை, அதாவது இலங்கையிலே குறிப்பாக திருகோணமலையை சூழ உள்ள பகுதிகளிலே இந்த அபிவிருத்தி வலயங்களை, பொருளாதார அபிவிருத்தி வலயங்களை உருவாக்குதல் என்று, அதோடு கப்பல் போக்குவரத்து, விமான போக்குவரத்து, இந்த கடல் பாதுகாப்பு என்று எல்லா விடயங்களிலும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருந்தது. இந்த ஒப்பந்தத்தை ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டிருக்கிறார் இந்தியாவிலே வைத்து இந்த ஒப்பந்தத்தை அனுரகுமார திசாநாயக்க நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இந்த கருத்தானது உண்மையிலே அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்திற்கு விழுந்த ஒரு பேர் அடி என்றே சொல்ல வேண்டும். காரணம், அதை நிறைவேற்றாவிட்டால் இந்தியாவினுடைய நிலைப்பாடு இலங்கை சார்ந்து எப்படி இருக்கும் என்று எல்லோருக்கும் தெரியும். ஏதோ இந்தியா பல காலமாகவே இலங்கைக்குள்ளே குடைச்சலை கொடுத்து கொண்டிருப்பார்கள்.
ஆனால் இந்த இந்த கருத்தினால் ஒருவேளை Anura Kumara Dissanayake இந்த நிலைமையிலிருந்து மீறுவாராக இருந்தால் நிச்சயமாக இந்தியாவுடைய விளைவுகள் மிக மோசமாகவே இருக்கும் என்பதும் யாரும் மறுத்துவிட முடியாது. அதோடு இப்போது சீனாவினுடைய அணுகல், அதாவது இலங்கை அரசாங்கம் சீனாவோடு அணுகாவிட்டாலும் சீனாவினுடைய வெளியுறவு தூதரகம் தூதர தூதுவர் இலங்கைக்குள்ளே அதிகமாக இப்போது துரித, அதாவது துடிப்பான செயற்பாடுகளை இப்போது முன்னெடுத்து வருகின்றார். எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். பாடசாலை மாணவர்கள் அத்தனை மாணவர்களுக்குமான சீருடைகள், அரிசி இறக்குமதி, அதே போன்று வீடு வீடுகள் வழங்குதல், அதாவது நூற்றி தொண்ணூற்றி ஆறு வீடுகளை வழங்கப் போகின்றார்கள், மீனவர்களுக்கான வலைகள் என்று பலதரப்பட்ட திட்டங்களை சீனா இப்போது முன்னெடுப்பதற்கு தயாராக இருக்கின்றது. ஒன்று தசம் ஐந்து பில்லியன் டாலர்கள் வரையில் இலங்கைக்கு அன்பளிப்பாக, அதாவது கடனாக கொடுத்திருக்கின்றார்கள். இதற்கு முன்னரும் பல கடன்கள் கொடுத்து விட்டார்கள், இப்போதும் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த சீனா இலங்கையோடு எப்போதும் சேர்ந்து பயணிக்கும் என்ற விடயத்தையும் சொல் விடயமும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இந்தியா கொஞ்சம் வாழ்த்தை, அதாவது ஜனாதிபதியாக Anura Kumara Dissanayake வந்த பின்னர் வாழ்த்துக்களை மாத்திரம் தெரிவித்துவிட்டு கொஞ்சம் கைகட்டி வேடிக்கை பார்ப்பது போன்றிருக்கின்றது இந்த நடைமுறைகள். எனவே இப்போது அதானிக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களும் கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்கின்றது. இதற்கு காரணம் அமெரிக்காவினுடைய அறிவிப்பு. இந்த அதானிக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று பார்க்கின்ற போது இந்த காற்று அமெரிக்காவிலும் காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களை உருவாக்குவதற்கு லஞ்சம் வழங்கப்பட்டிருக்கின்றது இந்திய அதிகாரிகளுக்கு என்ற அடிப்படையிலே இந்த அதானி மீது இப்போது குற்றச்சாட்டு எழுந்திருக்கின்றது. சர்வதேச நாடுகளும் இந்த விடயத்தை கருத்திலே எடுத்திருப்பதனால் இலங்கையும் இப்போது இதை விவாதத்திற்கு எடுத்திருக்கின்றார்கள். காரணம், மன்னார், அதே போன்று பூநகரி பகுதிகள், அதே போன்று தீவக பகுதிகளிலே காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களை உருவாக்குவதற்கு அதானிக்கு கடந்த ஆட்சியிலே அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக கோட்டாபய ஆட்சியிலே அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. எனவே இந்த ஆட்சியை மீள் பரிசீலனை செய்ய போகின்றார்கள் இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் என்பது உண்மையான விடயம். அத்தோடு கொழும்பு துறைமுகத்தினுடைய மேற்கு முனையம் அதானியினுடைய அபிவிருத்திக்கு உட்பட்டிருக்கின்றது. எனவே அதையும் மீள் பரிசீலனை செய்கின்ற போது இந்தியா, அதாவது இந்தியா தாங்கள் முன்வந்து செய்யவில்லை, மாறாக அதானி என்ற தனியாரை முன்வைத்துக் கொண்டு செய்ய ஆரம்பிக்கின்ற திட்டங்களை இலங்கை அரசாங்கம் அங்கே பரிசீலனை செய்ததை ரத்து செய்கின்ற போது நிச்சயமாக இலங்கை இந்திய உறவு நிலை என்பது கொஞ்சம் பாதிக்கப்படும். ஆனால் இந்த அதானி என்ப என்ற அந்த தனியார், அதாவது இந்த கௌதம் அதானி, அந்த தனி நபர் என்பவர் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் செயற்பாடுகளை செய்கின்றாரா என்றால் டாட்டா, இந்தியாவுடைய இந்த டாட்டாவோடு ஒப்பிடுகின்ற போது இவருடைய திட்டங்கள் மிக மிக குறைவாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இலங்கைக்குள்ளே அவருடைய திட்டங்கள் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே உட்பூசல்கள் இருக்கலாம். எனவே இலங்கை அரசாங்கம் சிந்தித்துத்தான் இந்த விடயத்திலே செயற்படும். எனவே எதிர்வருகின்ற மாதம் இரண்டு அல்லது மூன்றாவது வாரத்திலே ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இந்தியாவுக்கான பயணத்தை மேற்கொள்ளப் போகின்றார். பல உயர்மட்ட அதிகாரிகளை சந்திக்கப் போகின்றார். அது மாத்திரமல்லாமல் நரேந்திர மோடியோடு சந்திப்பு இடம்பெறப் போகின்றது. இந்த சந்திப்பிலே இலங்கை இந்திய இணைப்பு விவகாரம் கொஞ்சம் பேசுபொருளாகவே இருக்கும் என்பது யாரும் மறுத்துவிட முடியாது. அதோடு ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் இலங்கைக்குள்ளே வந்திருந்த இந்தியாவுடைய இந்தியாவுடைய வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற, வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற ஜெய்சங்கர் அவர்கள் அந்த தேர்தலில் போட்டியிட்ட மிக முக்கியமான மூன்று வேட்பாளர்களையும் சந்தித்திருந்தார். குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கே, அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாசவை சந்தித்திருந்தார். சந்தித்த போதும் இந்த விடயத்தை வலியுறுத்தியிருந்தார். யார் நீங்கள் ஜனாதிபதியாக வந்தாலும் எங்களுடனான இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்திலே எந்தவித விலகலும் இல்லாமல், எந்தவித பாதிப்பும் இல்லாமல் நடைமுறைக்கு வர வேண்டும் என்பதை அவர் வலியுறுத்தி இருந்தார். எனவே இப்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்குடைய பயணமும் அதை வலியுறுத்துவதாகவே அமைகின்றது. எனவே இந்தியா இந்தியா பயணத்தின் பின்னர் சீனா பயணிப்பார் என்ற கருத்துக்களும் வெளியாகி கொண்டிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். உத்தியோகபூர்வமான அறிவிப்பு அறிவிப்புகள் அது சார்ந்து சீனா பயணம் சார்ந்து இன்னும் வெளிவரவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே ரணில் விக்ரமசிங்க இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு திரும்புகின்ற போது, அதுவும் இப்போது இந்த ஐக்கிய தேசிய கட்சியில் இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கவும் சரி, இந்த புதிய ஜனநாயக முன்னணி சிலிண்டர் சின்னத்திலே போட்டியிட்டவர்களும் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ந்து இப்போது இழுபறி நிலை இருக்கின்றது. அந்த ஒருவேளை ரணில் விக்ரமசிங்க இலங்கைக்கு வந்தவுடன் இந்த தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் செல்லலாம், அல்லது நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்ய ரணில் விக்ரமசிங்க சகா ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தால் அவர் தன்னுடைய பதவியை விலகி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அந்த பதவியை கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. காரணம், ரணில் விக்ரமசிங்க விரும்புகின்றாரோ இல்லையோ, பிறிதொரு நாடு ரணில் விக்ரமசிங்கவை அங்கே பாராளுமன்ற உறுப்பினராக கொண்டு செல்வதற்கு விரும்புகின்றது என்பது தெரிய வருகின்றது. அதன் அதன் ஒரு அங்கம்தான் இந்தியா பயணமா என்றும் பலர் மத்தியிலே கேள்விகள் எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அது மாத்திரமல்லாமல் இந்த மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் விவகாரமும் இப்போது கொஞ்சம் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. எல்லோருக்கும் தெரியும், அவர் மீது இப்போது தென்னிலங்கையில் இருக்கின்ற பல அமைப்புகள் குற்றம் சுமத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த பாராளுமன்றத்திற்குள்ளே கொண்டே நேரலை நேரலையிலே அங்கே இடம்பெற்ற விடயங்களை காட்சிப்படுத்தியது, அங்கிருந்த எதிர்க்கட்சி தலைவருடைய ஆசனத்திலே அமர்ந்திருந்தது, வியாக்கியானம் பேசியது என்று பலதரப்பட்ட விடயங்களை அங்கே அவர்கள் இப்போது விமர்சனமாக முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அத்தோடு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்திருக்கின்றாராம், தான் அனுரகுமார திசாநாயக் அரசாங்கத்தோடு சேர்ந்து பயணிக்க தயார் என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றாராம். எனவே பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் என்னவென்று. இதிலே ஒரு மிக முக்கியமான விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தேசிய பரப்பிலே பல துடிப்பான இளைஞர்கள் இந்த முறை பா இளைஞர்கள் என்றால் அந்த இளம் பருவத்தை அடைந்தவர்கள் பாராளுமன்ற தேர்தலிலே கேட்டிருந்தார்கள். ஆனால் மக்கள் அந்த ஆணையை வழங்கவில்லை. இந்த முறை ஏனோ தெரியாது நிராகரிக்கப்பட்டிருந்தார்கள். குறிப்பாக கஜேந்திரன் அவர்கள், செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள், மணிவண்ணன் அவர்கள், சுவாஸ் போன்றவர்கள் எல்லாம் இந்த தமிழ் தேசிய பரப்பிலே குரல் கொடுக்கக்கூடிய நபர்கள். எனவே அவர்களை மக்கள் புறக்கணித்து இந்த மருத்துவர் அர்ச்சுனாவுக்கான ஆணையை வழங்கி இருக்கின்றார்கள் மக்கள். குறிப்பாக ரவிராஜ், இந்த மாமனிதர் ரவிராஜ் அவர்களுடைய மனைவியான சசிகலா அவர்களுடைய வாக்குத்தான் அதிகமான வாக்கு, அவர் அவருடைய அவருக்கு விழ வேண்டிய வாக்குகள் தான் இந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு விழுந்தது என்று கூட சொல்லலாம். எனவே அப்படியான நபர்கள் புறக்கணிக்கப்பட்டு மக்கள் அர்ச்சுனா ராமநாதனுக்கான ஆணையை வழங்கி இருக்கின்றார்கள். அதை அவர் சரியாக நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக. அதோடு அவருடைய அந்த ஒரு சில செயற்பாடுகள் மக்களை கவர்ந்திருந்தது, குறிப்பாக சாவகச்சேரி விவகாரம், மன்னார் மருத்துவமனை விவகாரங்கள். எனவே அதை அவர் சரியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது மக்களுடைய எதிர்பார்ப்பு. அதை நடைமுறைப்படுத்தினால் சிறப்பாக இருக்கும். இப்போது அதிகமாக இங்கே பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது, இந்தியாவிற்கான பயணம், அதாவது அனுரகுமார திசாநாயக்கனுடைய இந்தியாவிற்கான பயணமும் அங்கே என்ன பேசப்பட போகின்றது என்பது பற்றியும் தான் இப்போது அதிக பேச்சாக இருக்கின்றது. இலங்கை இந்திய இணைப்பு விவகாரம் பேசப்படலாம் என்பதும் பல அரசியல் ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் என்ன விடயம் பேசுபொருளாக மாறப்போகின்றது. இலங்கைக்குள்ளே மக்கள் ஒருவரை தெரிவு செய்தாலும் இலங்கை மீது தாக்கம் செலுத்துகின்ற வெளிநாட்டு சக்திகள் என்ன நினைக்கின்றதோ அது இலங்கைக்குள்ளே நடந்துவிடும். இதிலே மிக முக்கியமான விடயம், கடந்த ஆட்சி மாற்றத்திலே வெளிநாட்டு சக்திகளுடைய தலையீடு இருந்ததாகவும் சொல்லப்பட்டு வருகின்றது. எனவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் இலங்கையினுடைய வெளியுறவுத்துறை, வெளியுறவு கொள்கை, வெளிவிவகார கொள்கை எப்படி இருக்க போகின்றது. ஆனால் இதிலே மிக முக்கியமான விடயத்தையும் சொல்ல வேண்டும். இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்து விட்டார், நாங்கள் எந்த நாட்டிற்கும் ஆதரவானவர்களும் இல்லை, எந்த நாட்டிற்காகவும் இன்னொரு நாட்டை பகைப்பவர்களும் இல்லை, எல்லோரோடும் நாங்கள் நட்பாக நட்பாக பழகுவோம், மாறாக உங்களுடைய ராஜதந்திர வேலைகளை எங்களுடைய நாட்டிற்குள்ளே வைத்துக் கொள்ள வேண்டாம் என்பதை அவர் திட்டவட்டமாக குறிப்பிட்டு விட்டார் அனுரகுமார திசாநாயக்க. ஆனால் இப்ப இப்போது கடும் போட்டி நிலை நிலவி வருகின்றது. இலங்கை மீது யார் தாக்கம் செலுத்துதல்? இதிலே அவருடைய முதல் பயணம், அனுரகுமார திசாநாயக்கனுடைய முதல் பயணம் அதிகம் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது, இந்தியாவுக்கான பயணம். எனவே இந்தியா ஆதரவான நிலைப்பாடா, அல்லது சீனா ஆதரவான நிலைப்பாடா, அல்லது அமெரிக்கா ஆதரவான நிலைப்பாடா, அல்லது ஜப்பான் ஆதரவான நிலைப்பாடா என்பதிலே இப்போது கொஞ்சம் கேள்விக்குறி எழுந்திருக்கிறது. ஆனால் நாங்கள் யாருக்கும் ஆதரவான நிலைப்பாடு அல்ல, எல்லோரோடும் பயணிக்க தயார் என்பதை இலங்கை அரசு இப்போது தெரிவித்திருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் என்னென்ன மாற்றங்கள் இலங்கைக்குள்ளே இடம்பெறப் போகின்றது என்பதை. இது தொடர்பான தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மால்கின். வணக்கம்.